வணக்கம். 30.10.2025 வியாழக்கிழமை காலை தஞ்சாவூர் பெசண்ட் அரங்கில் தன்மான தனித்தமிழ் போராளி திருத்துறைக் கிழார் புலவர் வி.பொ. பழனிவேலனார் அவர்களின் திருமகளார் முனைவர் வி.பொ. ப. தமிழ் பாவை அவர்கள் முன்னின்று நடத்திய தன்மான தனித்தமிழ் போராளி திருத்துறைக் கிழார் புலவர் வி.பொ. பழனிவேலனார் அவர்களின் 116வது அகவை நாள் விழா மற்றும் நூல் ஆய்வரங்கில் விழா தலைமை பொறுப்பேற்ற சென்னை தமிழ் காப்புக் கழகம் மற்றும் இலக்குவனார் இலக்கிய இணைய தலைவர் தமிழ் திரு இலக்குவனார் திருவள்ளுவன் அவர்களும் விழாவில் முன்னிலை வகித்த குடந்தை வை. மு. கும்பலிங்கனார் அவர்களும் நிகழ்த்திய பொழிவுகளை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
இனத்தை காப்போம். இந்த விழாவிற்கு உதவியுள்ள பங்கேற்பாளர்கள், பார்வையாளர்கள், ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் திருத்துறைப்பூரில் வாழ்ந்த காரணத்தினால் திருத்துறைக்காரராக மாறியவர் அறிஞர் புத்தகர். எங்கள் தந்தையார் பேராசிரியர் இலக்குவனாரின் பள்ளித்தோழர், சிறந்த பகுத்தறிவாதி, தன்மான போராளி, தனித்தமிழ் போராளி, பல்வேறு சிறப்புகளை பெற்றவர். அவர் நடத்திய மாநாட்டில் அப்போது உண்மையிலே மாநாட்டிலே ஒரு பெரும் வரவேற்பு இருந்தது. அது தூய தமிழ் என்பது மட்டுமில்லாமல், தமிழை பற்றி மட்டுமில்லாமல், தமிழர் சார்ந்த, தமிழ்நாடு சார்ந்த பல கருத்துக்களை தாங்கியது. அந்த அளவு சிறப்பு மிக்க நூல் அது. இவ்வாறு அந்த நூல் எழுதிய சிறந்த எழுதினார். அது ஒரு மகளார் உன்னுடைய தமிழ் பாவை தொகுத்தருவதில் பாராட்டக்கூடியது. இல்லை, அத்தகைய நூல்கள் எல்லாம் காற்றோடு கலந்து விடக்கூடாது, அச்சோடு மறைந்து விடக்கூடாது, இங்கே நிலைக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பு கொடுத்திருக்கிறார். இவ்வளவு தமிழ் பாவையால் ஒரு செய்தி குறிப்பிட்டேன். அது பள்ளி மாணவர்கள் அவர் தந்தையார் அதாவது திருத்துறைப்பூண்டி போகும்போதுதான் திருத்துறைக்காரர் தீப பையனை சந்திக்க முதலிலே அவர் ஒருவர் விட்டார். இன்று ஏகலைவன் தமிழ் பாவினார். நான் புலவருக்கும் முதுகலை மாணவருக்கும் பாடம் எடுப்பேன், பின் அவர்கள் விழா கொடுப்பேன். பலர் சொல்லத்திலே விழித்து கொடுப்பார்கள். அப்பொழுது பள்ளி மாணவர்கள் தமிழ் பாவைகளை மிக சரியாக சொல்வார்கள். அந்த அளவு நீங்கள் திறமையும் புலமையும் பெற்றீர்கள்.
தமிழில் பிடிக்காத பல தமிழ் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார். முனைவர் பட்ட தமிழ் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றார். பேராசிரியர் சொன்னார், நீங்கள் அந்த வழியே செல்லவில்லை, உங்களது பழைய அந்த திறமை வேறு வெளியே வந்து சொல்லிவிட்டீர்கள். அந்த நூலை விட்டு மிக மகிழ்ச்சி சொல்லி பாராட்டுகிறேன். திருத்துறை நூலை பற்றி அரசு பேசியிருப்பார். நான் விரிவாக கூறுவதை இன்னும் சிறப்பு கூறுகிறேன். அவர் சிறந்த கருத்துக்களாக அறிந்தால் சில மாறுபட்ட கருத்துக்கள் ஐயனுடைய கருத்து அடுத்த நான் ஒரு திருக்குறள் நேர்மையே தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஓக்கள் தான் என்றார்கள். ஐம்புலத்தார் ஓமக்கள் என்று திருக்குறளை கூட கொண்டிருப்பார். தென்புலத்தார் பலரும் பல விளக்கம் கொண்டிருப்பார். பேராசிரியர் இலக்கணம் அவர்கள் தென்புலத்தார் ஒரு தமிழ்நாட்டை விரும்பியிருந்தார். தமிழ்நாட்டவர்கள் அப்பொழுது அந்த ஆரியர் மதிப்பிடித்தார்கள், ஆரியர்களை பேணி காத்தார்கள். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் ஒரு தாய் நாட்டை காக்க வேண்டும் என்பதற்காக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, தென்கடலே தமிழ் மக்கள் இந்த கடல்களால் 2000 மடிந்து வைக்கிறார். அவர் மனங்கள் அது இவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஆனால் இவரது உரையிலே தென்புலத்தார் தான் அறிஞர் என்று வைத்திருப்பார். அது எந்த அடிப்படையில் விளக்கம் இல்லைவர் அதை குறிப்பிட்டிருப்பார். இதெல்லாம் சொல்ல அவர் போய் சொல்ல மிகச்சிறந்த எனக்கு தெரியும். அவர் பல கருத்துக்களை நான் பிள்ளை உரையிட்டிருக்கிறேன். அறிவித்துள்ள சிறந்தாக வேண்டும், கருத்துக்கள் பகிர்ந்து வேண்டும் என்றால் எழுதிக்கலாம். நான் திருத்தத்திலும் ஐயத்திற்காக சொல்லியிருக்கேன். ஐம்பது சொல்ல வேண்டாம், மருத்துவ கருத்தை கொடுத்திருக்கிறார். பாவனர்கள் தொல்காப்பியர் ஆரிய என்று சொன்னார் சொல்லி அதை அழைத்து அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பார். பாவனர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். பேராசிரியர் அவர் குறிப்பிட்டார். ஒரு சொந்தமான ஒன்றை அந்த உதவி கொண்டால் காரியம் சொல்லுவாயா, போராடி சொல்லுவாயா? தொல்காப்பியத்தில் இடைச்செயலாக சில குறிப்பாக கொண்டு அவர் எப்படி ஆறு என்று சொல்ல கேட்டு விளக்க என்று பாவனை ஏற்றுக்கொண்டு தொல்காப்பியர் தொடர்புதான் சொல்லுகிறார். இன்னொரு காரணம், தொல்காப்பியர் வாழ்ந்த காலத்தில் ஆறு அப்பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு போகிறார். அவர் தமிழை பார்த்தான் எழுத்துக்கள் அமைத்துள்ளார். அத்தகைய இலக்கண முறையிலுமே சில கட்டுக்கதைகளை ஆறு எழுதிவிட்டார். எடுத்துக்காட்டாக பாணினியை தொல்காப்பியத்தை புதுசாக சொல்வது சொல்லலாம். இந்த பாணினி கூட 64 இலக்கணம் அடுத்ததை ஏன் அவர் சொல்கிறார்கள்? தமிழில் பல இலக்கணங்கள் இருந்திருக்கின்றன, அவற்றுக்கு உண்டான பல இலக்கிய நூல்கள் இருக்கின்றன. அவற்றை சொல்வதற்காக இந்த தமிழ் வரலாற்றை பின்பற்றி அவர் தவறாக எழுதுகிறார். ஆக இத்தகைய தவறான வரலாறு படிப்பவர்கள் படிப்பில் போய் சொல்லுவார்கள் விட்டு ஆயுஷ் போய் தவறாக வைத்துவிட்டார். அந்த கருத்து இடைவெளி அந்த பாணினி பற்றி அது இந்த தொல்காப்பியம் பற்றி எழுது.
கலைச்சொற்களை தமிழிலே இருக்க என்று போய்விட்டு முடிவு உண்மைதான். இன்றைக்கு ஒரு கலைச்சொற்களை பார்த்தோம்னால் தமிழில் ஒரு மிக குறைவு. சில எழுத்தாளர் தமிழை பார்த்தோம்னால் அந்த ஆங்கில சொல்லை மொழிபெயர்ப்பு தமிழ் தமிழ் சொல்லாக இருக்காது, மொழிபெயர்ப்பு சொல்லாக இல்லை, அல்லது கிரந்த எழுத்தை பயன்படுத்தி அவர்களால் சொல்லை எழுதியிருப்பார். அவ்வாறு அவர் நல்ல மொழியை எழுதியிருக்கும். அந்த வகையிலே அறிவியல் பொருள் தமிழில் திறக்க வேண்டும், தமிழ் வளர்ச்சி வேண்டும் என்று வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் தமிழ்நாடு தமிழர் சார்ந்திருக்க வேண்டும், தமிழருக்கு முதல் கிடைக்க வேண்டும் என்று ஒன்று எழுதியிருக்கிறார். காரணம் என்றால் தமிழ்நாட்டு அரசியலாக வெறுமையாக இருக்கும், தமிழருக்கு உரிமை கிடையாது. நாம் அதை அரசு ஏதேனும் ஒரு தமிழமைப்பு நிறுவி என்றால் அது தலைவராக கண்டிப்பாக தமிழர் அல்லாத இருப்பார், இந்த தமிழர் அல்லாத இருப்பார். கண்டிப்பாக நான் ஒரு தமிழர் இல்லாத தமிழ் அறிஞர் வேண்டும் என்று பொறுப்பாக இருப்பார். தமிழ் உணவுக்கு அதிகம் பார்க்க முடியாது. இன்று வரையிலும் இல்லை, எந்த ஆட்சி இருந்தாலும் தமிழ் தொடர்பான அமைப்புகள் தமிழருக்கு இடம் கிடையாது. அந்த நிலையில மாற்ற என்று போராடினார். அதுக்காக எழுதியிருந்தார். அவர் படைப்பில் குரலினை முழக்கம் என்ற உள்ள பல்வேறு எதிர்கேற்பு வந்து தொடர், அதாவது தான் எழுதிய மாணாக்கர்கள் மட்டுமல்லாமல் பிற இயக்கத்தை படித்திருந்தார். அதுபோலாக அதை படித்த வாசகத்தை ஒரு கருத்துக்கு சேர்ந்தார். அவற்றையெல்லாம் இவ்வாறு தமிழை வலியுறுத்தி எழுதியிருப்பார். தமிழருக்கு முதன்மை கொடுக்க என்று அவர் மறுத்திருக்கிறார். இன்று நடைமுறையில் நாம் யாருக்கு முதன்மை கொடுக்கிறோம்? ஆரியருக்கு, தமிழர் அல்லாத தமிழருக்கு முதன்மை கொடுப்பதில்லை. தமிழ்நாட்டில் தமிழர் தலை சிறந்த வளர வேண்டும் என்றால் நாம் தமிழரை மதிக்க வேண்டும். அதாவது தமிழர்கள் தம் நாட்டவரான தம் இனத்தவரான தமிழை மதித்தால்தான் தமிழர் வாழ்வு தமிழர். அதை வெளியிட்டுவர் ஒரு வீக்கப்படும். அதை நாம் இன்று வரை கடைபிடிக்காமல் இருக்கின்றோம். இன்றைக்கு கொஞ்சம் தமிழ் எழுச்சியை பெற்று அங்கே பல இளைஞர்களும் சில அரசியல் தலைவர்களும் தமிழை வெளியிட்டு பேசி வழிகட்டுகிறார். ஆனால் பெருமை தமிழ் என்பது நமது மொழி, தமிழ் என்பது நமது இனம், தமிழ்நாடு என்பது நம் நாடு என்று உணர்வு பெண். அவற்றையெல்லாம் வீப்பவர் கூட எடுத்தால் கண்டிப்பாக அந்த உணர்வு வந்து அந்த ஆழமாக எழுதியிருப்பார். இரண்டு ஆங்கில மொழியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு உலக தமிழை ஒரு பன்னாட்டு மொழியாகவும் திருக்குறள் பன்னாட்டு இலக்கியமாக எழுதியிருப்பார். உண்மையிலேயே திருக்குறள், அந்த தமிழ் நூல்கள் எல்லாமே ஒரு பன்னாட்டு இலக்கியமாக தெரிவிக்கிறார். தமிழ் ஒரு பன்னாட்டு மொழி தான். தமிழை பற்றிய உண்மையான புள்ளி விவரம் இதுவரை வரவில்லை.
மொழிகளை புள்ளிவிடுகிற ஒரு ஆங்கிலத்தில் ஒரு அமைப்பு ஒரு 25 ஆண்டுகள் வெளியிட்டிருக்கிறார். அந்த நோக்கம் என்னவென்றால் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த மொழிகள் இருக்கின்றன, பேசுவது இணைக்கின்றன. அவர்களோடு ஒன்றை குறிப்பிட்டு இப்போது ஒரு கண்ணியில் ஏற்பட்டு எழுதியிருந்தது. அதாவது இந்தியாவில் இந்தி என்பது சிறுபான்மை மொழி, பெரும்பான்மை தவறாக சொல்கிறார்கள். அவர் சொல்லக்கூடிய பலவும் பீகார் மாநில தாய்மொழியாக இருந்தவை அவர் தன்மொழியாக ஆக்கிக்கொண்டார். வெளியிருக்கும் இல்லை பேராசிரியர் குரலிலே தெரிகிறது. கடந்த 84 மொழிகளை பீகாரில் மட்டும் இந்தியாவுக்காக தான் அந்த மக்கள் தொகையை கேட்டு அதை ஒரு பெருமையாக சொல்லியிருக்கிறார். இது போன்ற கருத்துக்களை அந்த நூலே எழுதியிருக்கிறது. அது மற்ற அந்த நூல் அவர் எழுதியிருந்தாலும் கூட அது தவறு என்று நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் பல தமிழ் பேசும் பகுதிகள், நிலங்கள், மாநிலங்கள் குறிப்பிட்டு எடுத்துக்காட்டுதான். இலங்கை பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் பேசும் வேறு உறவு இருக்கிறார்கள். யார் மாநிலம் அதாவது தமிழ் இருக்கிறார். பர்மாவில் தமிழ் மக்கள் பெரும்பகுதி இருக்கிறார்கள். 20 100,000 20 லட்சம் பேர் இருக்கின்றனர். பர்மிய அரசு தமிழருக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது அன்று வரை. இத்தனை பர்மிய வளர்ச்சியும் தமிழரின் பங்களிப்பு மிக முக்கியம். ஆனால் ஒரு இந்த நாட்டில் உள்ள 99 மொழிகளை பற்றிய ஒன்றுகள் இரண்டல்ல, பர்மிய மொழியில் 99 மொழி பற்றிய பர்மிய மொழி, அதிலே தமிழ் இடம்பெறவில்லை. அங்கு தமிழர் வாழ்ந்தார்கள். அதை சொல்வது தமிழர் கட்சம். பெரிய இந்திய அரசு என்று தமிழரசாக, தமிழர் சார்பான அரசாக இல்லாத அவர் சொல்ல முடியவில்லை. தமிழருக்கு ஒரு தனி அரசு இருந்திருந்தால் சொல்லியிருப்பார். தமிழில் அவர் தலைவர் நின்றிருந்தார், அழிக்கப்படாமல் தான் உரிமையை கொடுத்திருப்பார். ஆனால் அவர் சொல்லாத என்ன ஆகிறது, அது வழிமுறை. ஆக தமிழ் வாழ்ந்துள்ள தமிழாக காட்டப்படுகிறது. இப்படிப்பட்ட தவறான புள்ளிகள், அதாவது தமிழர்கள் பேசக்கூடிய பேரே தமிழர்கள் தான் இருக்கிறார்கள், தமிழர்களாக இருக்கிற உண்மையை கூட சொல்ல முடியாது. அது அந்த நூலின் பொருள் அல்ல, அந்த புத்தகம் அல்ல. பலர் தான் தவறாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அதை எடுத்து எழுதுகிறார்கள். ஆக இவையெல்லாம் போக வேண்டும். அந்த உணர்வை நூலை மட்டும் படிக்க வேண்டும், படித்தால் மட்டும் நாம் செயல்பட வேண்டியவாறு தமிழின் உண்மையை தமிழை உண்மையை பலருக்கு எடுத்துரைக்கிறது. தமிழ் எப்படி ஒரு பெரும்பான்மை மொழி. இன்றைக்கு செம்மொழி என்று தமிழுக்கு ஒரு 6 கோடி போட்டுக்கொண்டு இந்த கோவிலே சுற்று வாங்கினா எனக்குத்தான் எனக்குத்தான் போட்டி போட்டு வாங்குவது போல அவர்கள் போல இந்த அன்னைக்கு தமிழை வித்துக்கள், நீ செம்மொழி வித்துக்கள், தெலுங்கு, ஒரிசா, மலையாளம் என்று பல மொழிகள் கொடுத்து விட்டார். அது ஏன் கொடுத்தார்கள்? செம்மொழி என்ற தமிழுக்கு சிறப்பை மறைக்க செய்வதற்காகத்தான். செம்மொழி என்று அதை இல்லாத முன்னாலே ஆங்கிலேயர் ஆட்சியிலே சமஸ்கிருதத்தை செம்மொழி என்று சொல்லி நிதி கொடுத்திருக்கிறார்கள். அது செம்மொழி இல்லை, அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார்கள். எப்படி உண்மை இருக்கிறது? தமிழுக்கு செம்மொழி கொடுப்பதற்காக சமஸ்கிருத மொழிக்கு எவ்வாறு செம்மொழி கொடுத்தால் தேடி பார்க்கப்படலாம். அப்படி எந்த ஒரு ஆணையம் இல்லை. ஆங்கிலேயர் கணுக்கமாக நெருக்கமாக ஆறில் அந்த மொழிக்கான ஒரு நிதியை வைக்கின்றார். ஆங்கிலேயரும் ஒரு பக்கம் இஸ்லாமியம் சரி கட்ட வேண்டும், இந்துக்கள் என்ற ஆரியர்கள் அவர் தான் முதன்மைத்துக் கொண்டு அவர் தவறாக இருக்கின்றார். ஆகவே தமிழ் ஈடுபடாமல். ஆக நாம் சொல்ல வேண்டியது என்ன? தமிழில் அல்ல, உலகிலேயே உயர்தனி செம்மொழி என்றால் தமிழ் மட்டும்தான். அந்த பரிமாற்றங்களை குறிப்பது போல பல்வேறு அறிஞர்கள் உலகிலேயே உயர்நிலை தமிழ் தமிழ் தான். அதற்கான சிறப்பை வழங்கி வேறு எந்த மொழியும் போட்டி போட முடியாது. இந்த மொழிக்கு எந்த ஒரு தகுதி கிடையாது. பல நீங்கள் பொருட்கள் பாருங்கள், அண்மையில் ஒரு பெரிய சிக்கல் உண்டு. நடிகர் கமலஹாசன் ஒரு கட்சியின் தலைவர் வந்து ஒரு சிறு செய்தார் என்றார். அவர் சொன்ன நோக்கம் கன்னடா எனக்கு எதிர்ப்பு கிடையாது, ரெண்டு ஒற்றுமையாக இருக்கிறது சொல்லும் பொழுது தமிழ் வந்து கன்னடம் அது உண்மையே. எவ்வளவு எதிர்ப்பு கன்னடத்தில் தமிழர் சொல்லக்கூடிய எதிர்ப்பு சொல்லப்பட முடியாது. அவர் சொல்றது உண்மை. நான் ஒரு கட்டை எழுதி அது நக்கீரன் சார்பில் வந்திருக்கிறது. ஆக ஏன் எப்படி நீங்கள் சொற்களை பார்த்தீங்கன்னா கன்னடாவாகட்டும், தெலுங்காகட்டும், மலையாளமாகட்டும், துளுவாகட்டும், வெளிப்படையாக இது ஒன்று என்றால் ஒன்று என்று, இரண்டு என்றால் இரண்டு, மூன்று என்றால் மூன்று, இவ்வாறாக அப்பா என்றால் அப்பா, அம்மா என்றால் அம்மா இருக்கிறது. இந்தி போன்ற வடிவில் இருக்கும் அம்மா என்றால் மா என்று இருக்கும். திரி என்பது தமிழ் திரி என்று தமிழ் சொல்வது, மூன்று என்றால் திரி என்று சொல்வார், தீ என்று இவ்வாறாக ஓரளவு நேரடியாக தெரிந்த சொல்லாக என்ன மொழியில் பார்க்கிறேன். வடமொழியில் பார்த்தோம்னா அவ்வாறு இல்லாமல் அது மருவி வந்ததாக, சிதைந்து வந்ததாக, மாறி கொண்டே இருக்கிறது. ஆக இன்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மொழி என்ன காரணம்? என்ன? ஒரு காலத்தில் தெற்கே குமரி முதல் வடக்கே இமயம் வரை உயர்ந்த ஒரே ஒரு தமிழ் தான். ஆக அது இந்தியாவில் எல்லா மொழியும் சொற்கள் கலந்திருப்பது இயற்கை. அந்த மொழியை பேசுவது மாறி இருக்கலாம். இப்ப இலங்கை கூட எடுத்துக்கொள்ளுங்களேன், சிக்கலை எப்படி இருந்தது? தமிழ் இருந்து வந்தது. அதான் சிங்களம் தமிழ் கட்டளை குறிக்கிறார். எழுத்துக்களை பார்த்திருந்தால் அது பாதியாக தலையிலாக பிரித்து தொகுத்து இப்படி பல தமிழ் எழுத்தாக இருந்தது. பல சொற்கள் தமிழ் இருந்தது. ஆனால் இங்க என்ன ஆயிடுச்சு? தமிழிருந்து சிங்களம், தமிழிருந்து கன்னடம், தமிழ்ந்த மலையாளம், தமிழிருந்து தெலுங்கு, தமிழிருந்த பல மொழிகளை பேசுவோம் தமிழருக்கு பயனாக இருக்கிறார். காரணம் என்ன? நான் உண்மையான வரலாற்றை சொல்வது. நூலை படிக்கும்போது உணர்வு உண்மையான தமிழக வரலாற்றை மக்களுக்கு உடைக்க வேண்டிய உணர்வு வர வேண்டும். அவர் இருந்ததென்றால் நாம் அவர்கள் சொல்லுவோம், அதாவது மறைவாக நமக்குள்ளே பிறந்தனை சொல்லுவது மிகமே என்று பாரதியார் தவறாக புரிந்துள்ளார். தமிழ் பெருமை சொல்லக்கூடாது என்று பாரதியார் சொல்கிறார். பாரதியார் சொன்னேன், உனக்கிடையே சொல்லிக் கொள்ளாதே, இனத்தவர்களாக இருக்காதே, இந்த குண்டா சொன்னை புரிய விட்டுலாம் அவர்களாக இருக்காது, பிற அறிக்கை தேமர் ஓசையை தமிழை உலகம் முழங்க செய்கிறது. அதனால் தமிழ் முடியும். அவ்வாறு நாம் உலகெங்கும் தமிழை கொண்டு செல்ல வேண்டும். தமிழின் சிறப்பை நாம் உணர்த்த வேண்டும். தமிழ் மொழியின் சிறப்பு, தமிழ் வாழ்ந்தால் தமிழர் வாழ்வோம், தமிழ் வாழ்ந்தால் தமிழ் வாழ்வோம் என்றால் இலகுவார். அந்த உணர்வை மக்கள் அதற்கு வீக்கப்பய நூலில் படித்து உணர்வு அந்த உணர்வு தான் மிக சிறப்பாக இருக்கிறது. இன்று இந்த ஐயா அவர்கள் முன்னிலை உரை குழந்தை ஐயா வந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த அறிஞர், அறிவியல் கட்டை எழுவர் ஹைகோர்ட் வந்திருக்கின்றார்கள். நம்ம கடவுர் மணிமாறன் சிறந்த மரபு கவிதை, தமிழிலே மரபு கவிதை எழுது மிக நீடிய துறை. இந்த துறையில் இவ்வளவு கலைஞர் மற்றும் தமிழாளர், தமிழை ஆள்வதனால் தமிழாளனா, தமிழை ஆழமாக தமிழாளர் இவர் பேச்சு இருந்தது. தமிழை மிகுந்த நீங்கள் மரபுத்துறை பார்த்தோம்னா நாளும் ஒவ்வொரு நாளும் எழுதுகிறார்.
இன்றைக்கெல்லாம் புதுக்கவிதை என்று தமிழ் தெரிந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு எழுதியிருக்கிறார். நடுவராக தமிழ் காப்பகத்தின் செயலாளர் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்றங்களும் சென்று பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழி பற்றி மக்களும் பரப்பியிருக்கிறார். அவர் நம்ம திருச்சி நெடுஞ்செழியன் அவர்கள் தமிழ் உணர்வையும் பகுத்தை சிறப்பையும் வரலாற்று மக்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். முன்னைய தமிழர் அவர்கள் தொடக்கத்தில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்களும் தமிழின் சிறப்பை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய முனைவர்கள். ஐயா, என்ன பண்றீங்க? அடுத்து ஐயா ஒரு குறிப்பு கேட்டு சொல்லுங்க. என்ன தாண்டவரம் தாண்டவ கோணன் பாட்டில் வருவான். தாண்டவ கோணே இந்த பராசக்தி இந்த பாட்டில் வந்தது. இதெல்லாம் தமிழை பற்றி, தமிழின் சிறப்பை பற்றி மக்கள் எடுத்துரைப்பாங்க. இத்தகைய தகுதியானவர்களை பார்த்து அம்மையார் பேச அழைத்திருக்கின்றார். தமிழரசி மணிமாறன் தாண்டவம் தமிழ்காரர்கள் நெடுஞ்செழியன் சொல்லிட்டேன். ஆரிய கூத்தாட்டம் தாண்டவ பண்ணியிருக்காங்க. அது அந்த குறிப்பு தெரியவில்லை. ஆரிய கூத்து அது ஒளிபெரிய பக்கத்தில் ஒளி போட்டாங்க. இப்ப எப்படி கவிதை எழுதுகிறவன்? பெரியாரிய கருத்துக்களை வி.பொ. அவர்கள் தனது பல நூலிலே எழுதியிருப்பார். அது ஆங்கில நூலாக எழுதி மகிழ்ச்சி கொண்டோம். இன்றைக்கு யார் நெடுஞ்சல் தான் பேசுகிறார். சிறந்த பொறுத்தாளர் என்று பெரியார் விருதாளர் என்றார். இளைஞர்கள் அவர்கள் பெரியார் விருதாளை பெற்ற பெரியார் பெரியாரியத்தார் பல கட்டளைகள் பெரியாரை அறிந்தவர்கள் அவரை அறியாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரியார் பெரியார் கொடுத்தார். அவர் தான் அதை பேசுகிறார். Periyar universal concept, Tamil universal language இங்கிலீஷாக பெரியாரை பற்றிய அவர் ஒரு உலகளாவிய கோட்பாட்டு உரிமையாளர் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பெரியார் சில கருத்துக்கள் மாறுபட்டவர்கள் பலர் இருக்கும். எல்லா அறிஞர்களும் எல்லாரும் எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க. குறையும் நிறையும் என்பவர்கள் மக்கள் இருக்கலாம். அதே நம்ம பெரியாரை போராட்டம் பெரியாரை சொல்லுவது தமிழுக்கு எதிராக சொல்லுவாங்க இல்லைங்களா? நான் இப்படி மாறி பாருங்க. இன்றைக்கு யார் யார் பெரியார் மீது பத்து தமிழர் எடுத்துக்கொள்ளுங்களேன். பாரதிதாசன் அவர்களுக்கு சொல்லலாம், அருண பேராசிரியர் இலக்குவா, குழந்தை, இப்படி பட்டியலிட்டு பார்த்தீங்கன்னா அனைவரும் தனித்தமிழை விழித்தல், தமிழ் சிறப்பை விழித்தல். ஆனால் அவர்களும் பெரியார் போதீங்க. என்ன காரணம்? இது அப்பா பெரியார் ஒரு பத்து இருந்த அந்த காரணம். உண்மையிலேயே அவர் பெரியாருக்கு எதிராக சிறந்த தமிழரை ஏன் பெரியாருக்கு எதிராக இல்லை? இனி பெரியார் சில கருத்துக்கள் சில அவர் படித்த வாழ்ந்த சூழலில் தவறாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழில் ஒரு தன்மானத்தை ஏற்படுத்த தன்மதிப்பை உண்டாக்கியவர் என்ற வகையில் பெரியார் போற்றுகிறார். அந்த வகையில் பெரியாரின் கொள்கை ஆங்கிலத்துக்கு, எனவே தமிழில் இருந்தால் மட்டும் போதாது, ஆங்கிலத்திற்கு பலர் பரவாயில்லை இருக்காங்க சொல்ல அந்த பெரியார் செய்தது. அதே போல நெடுஞ்செழியன் பேசுறது மிக மகிழ்ச்சிக்குரியது.
அடுத்த தாண்டவ வேற சிந்தனை தொகுத்து அது திருத்துறைகளை கற்றையில் இருக்கிறார். திருத்துறை கற்றையிலே அவர் சில தோற்று பகுத்தறிவு மூடநம்பிக்கை மொழி தோற்றாக தொகுத்து வெளியிட்டிருக்கிறார் பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் நான்காம் தொகுப்பு வேற சிந்தனை கொண்டது. இவையெல்லாம் மிக மிக நம்ம சிறப்புக்குரியது. அப்புறம் மனித பெருமுறை தமிழர் சிறப்பு பத்தோடு பண்டை தமிழர் வாழ்வியல் மொழி தூய்மை தேவையா? ஏன் மொழி தூய்மை தேவை என்று அந்த கேள்வியை கேட்டு மொழி தூய்மை தேவை என்கிறார். நாம் தூய்மையாகத்தான் இருக்க விரும்புவோம். நாம் குளித்து விட்டு தூய்மையாக இருப்பதான் நமது விருப்பம். ஒரு பாலோ ஒரு பொருளோ வாங்கணும் என்றால் பால் கலப்பு பாலாக விரும்புவோமா? தண்ணியை போல சண்டை போட மாட்டாமா? நான் ஒரு உணவகத்தில் தேங்காய் பால் அதை ஏன் நீங்கள் தண்ணீராக வச்சிருக்கீங்க? மூட்டை மூட்டையாக தேங்காய் பண்ணிக்கிறீங்களே, தண்ணி பால் வைக்கிறீங்க. தண்ணீராக தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். கலப்படம், உணவில் கலப்படம் என்பதுதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மருந்தில் கலப்படம் எதிர்ப்பு. அவ்வாறு மொழியில் மட்டும் இப்ப நாம் கலப்படத்தை ஏற்க முடியும், அது தவறல்லவா? ஆக மொழி தூய்மை எனக்கு தேவை. மொழி தூய்மை தான் மொழி வாழும். மொழி வாழ்ந்தாலும் தமிழன் வாழும். மொழி காத்தா தமிழன் வீழ்வான். அது வலியுறுத்தும் தான் மொழி தூய்மை தேவையானது. திருக்குறள் அந்த தமிழ் காவிரி ஒரு திருக்குறள் நிறைய சொல்லலாம், நிறைய குறிப்பெடுத்துக்காக அவர் பேச நேரம் கேட்டது. உண்மையிலே திருக்குறள் நேரு பொருள் பல குறள் வந்து எல்லாரும் பொதுவான ஒரு சில குறள் மாறுபட்ட எதிர்பார்ப்போம். இல்லைன்னு சொன்னா அறத்தார் இடுக வேண்டாம் செய்வகே பொறுத்தார் ஒரு உதரடை. இந்த குறள் யாரோட பொருள் சரியாக கொடுக்கிறாரோ அவர் உண்மையான பகுத்தறிவாதிகள் தான். அது பொருள் இவருக்கு பார்க்க முடியும். இவ்வாறு அது மட்டும் இல்லை, இவர் ஒரு நூலிலே துரியோதன தூயவன் என்று எழுதியிருப்பார். எல்லாரும் துரியோதனை பள்ளி சொல்கிறார்களே, இந்த வரலாற்று கதையை சொல்லி அண்ணன் பிறக்கிறார், அடுத்து தம்பி வருகிறான். தம்பிக்கு யாரு காட்சி வேண்டும்? அண்ணன் மகனுக்கு தானே வேண்டும். தந்தை இருந்து சித்தப்பன் ஆட்சிக்கு தந்தால் தந்தைக்கு தந்தையின் மகனுக்கு சின்ன தந்தையின் மகனுக்கு வர வேண்டுமா? அதுதானே. அது எப்படி சூரிய ஒரு சிறந்த நண்பன் என்றெல்லாம் எழுதியிருப்பாங்க. ஆக அதையெல்லாம் அந்த கட்டுரை இப்படிப்பட்ட பல்வேறு தரப்புகள், அதாவது விபாப்பா கட்டை பார்த்துக்கொண்டால் மூடநம்பிக்கை ஒழிப்பு, பகுத்தறிவு, தன்மானம், தமிழனம், தூய ஆட்சி, தூய மொழி இவையெல்லாம் பார்க்கலாம். இத்தகைய கருத்துக்கள் சார்ந்த ஒரு நூல்களை நமது தமிழ் பாவையில் தொகுத்து மிக பாராட்டுகிறோம். இந்த நூல்களெல்லாம் அழிந்து விடாமல் தொகுத்து வெளியே அந்த ஒரு சிறு வேண்டுகோள். சில இதழிலே எப்பொழுது வந்து இந்த குறிப்புகள் இருக்கிறது, அதாவது குரலியத்தில் எப்படி இருக்கிறது குறிப்பிடுகிறீர்கள். அந்த இதழ் வந்து ஆண்டு இருந்தால் இந்த ஆண்டிலே அவர் எழுதியிருக்கிறார். இப்போ எடுத்துக்காட்டா உயர்தனி தமிழை பற்றி எழுதியிருக்கிறார். அது எப்பொழுது எழுதியிருக்கார் தெரிந்தால் நமக்கு அந்த சிறப்பு இன்னும் புலப்படும். ஆக அந்த நூலுக்கு அடுத்த பதிப்பு வரும் பொழுது அந்த நூலில் அல்ல அந்த கட்டுரை வந்தால் ஆண்டினை குறிப்பிடுவது சிறப்பாக இருக்கின்றது. ஆக இன்னும் நான் பேசிக்கொண்டே போனால் இவர்களுக்கு பேச நேரம் இருக்காது. நான் ஒரு நூலை பற்றி ஒரு குறிப்பில் தான் என்ன நேரம் இருக்கா இந்த அளவே போதும் என்று நினைக்கிறேன். ஆக மிகச்சிறப்பான நூலை தந்த நமது திருத்துறைக்குழாரின் தமிழ்வான போராளியின் நூலிலை தொகுத்த பாவை அவர்களை பாராட்டி இந்த விழாவிற்கு ஒத்துழைத்த தந்த வீப்பக்க குடும்பத்தினர் வரவேற்பு பாப்போம் அல்லது அந்நியார் அவர்கள் இப்படி பலரை சொல்லலாம்.
அன்பு அவர்கள் என்று அல்லது பாப்பா துணைவி என்று. ஆக இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த விழாவில் ஈடுபட்டு சிறப்பாக தங்கள் பங்களிப்பளித்து விழா சிறப்பாக செய்வதற்கு பணியாற்றி வருகிறார்கள். ஆக அவர்களுக்கு நன்றியை பாராட்டு தெரிவித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணங்கி மகிழ்ந்து என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வி. போப்பா அவர்களை 1965ஆம் ஆண்டு முதல் அறிவேன். விடுதலையில் அவரின் கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கும், தென்மொழியில் அவரின் கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கும், தூத்துக்குடி துரைசாமி அவர்கள் நடத்திய அறிவிப்பார் இதழில் அவரின் கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த கட்டுரைகளை படித்து பார்த்த நேரத்தில் அந்த வேகம், விறுவிறுப்பு எல்லாம் என்னை அவருக்கு 40-45 வயதுதான் இருக்கும் என்று என்ன தோன்றியது. இந்நிலையில் ஒரு நாள் என் இல்லத்திற்கு வி. போப்பா அவர்கள் வந்திருந்தார்கள். அவரை பார்த்த பொழுதுதான், அப்பொழுதுதான் அவர் முதியவர் என்பதும் வயதானவர் என்பதும் எனக்கு தெரிய வந்தது. அவர் வாய்மை மேட்டில் வாழ்ந்து வந்த தமிழ் மறவர் இலக்குவனார் அவர்களோடு சேர்ந்து பயின்றவர். இலக்குவனார் அவர்கள் தாம் எழுதிய என் வாழ்க்கை போர் என்ற நூலில் வி. போப்பா அவர்களை பற்றி விரிவாக எழுதியுள்ளார். முனைவர் சாலை இளந்திரன் அவர்கள் கோடை மாதங்களில் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் தமிழக சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்வார். அப்பொழுது ஆண்டுதோறும் திருத்துறைப்பூண்டிக்கு அழைத்து அவரை விழா நடத்திய பெருமை வி. போப்பா அவர்களுக்கு உண்டு. வி. போப்பா அவர்கள் படித்த மாணவர்கள் பல பேர் திமுக சட்டமன்ற உறுப்பினராகவும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். அது முக்கியமானவர் துரை திருஞானம் அவர்கள் ஆவார்கள். இவர் தமிழை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவும் ஆங்கிலத்தை தமிழில் ஆக்கவும் வல்லமை பெற்றவர். ஆனால் அரசின் முறையான சான்றிதழ் பெறாத காரணத்தினால் இவர் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருக்க வேண்டியவர், ஒரு கல்லூரிக்கு முதல்வராக இருக்க வேண்டியவர். எவ்வளவு ஆங்கில அறிவு பெற்றிருந்தாலும் முறையான அரசு சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இவர் பல்கலைக்கழகத்திற்கோ கல்லூரிக்கோ போகும் வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இவர் வாழ்ந்த காலம் பார்ப்பனர்கள் கோலோச்சிய காலம், வடமொழி கோலோச்சிய காலம். இவர் தமிழ் மொழி ஒரு கண், பெரியார் பகுத்தறிவு ஒரு கண். எங்கு போனாலும் போராட்டம் தான், சண்டை தான். இவர் தன் கொள்கையை வாதிட்டு வெற்றி பெற்று சிறப்பாக வாழ்ந்து வந்தார்.
தமிழக புலவர் குழுவின் 49 புலவர்களில் இவர் ஒருவராக இருந்தார். இவர் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். வந்தால் தேநீர் அருந்த மாட்டார், காஃபி குடிக்க மாட்டார், நீராக இருந்தால் சாப்பிடுவார். பல் துலக்குவதற்கு காவிரி ஆற்றுக்கு செல்வோம். வேலை குச்சி வேப்ப குச்சி எடுத்துதான் பல் விளக்குவார். மிகவும் நேர்மையாகவும் துணிவாகவும் சிறப்பாகவும் வாழ்ந்த அவர் பல்லாண்டு காலம் 116 ஆண்டுகள் வாழ்ந்து சிறப்புக்குரியவராக விளங்கினார். அவர் புகழை தமிழ்ப்பாய் அவர்கள் மேற்கொண்டு செய்து வருகிறார்கள். தமிழ்ப்பாவின் திருமணம் திருத்துறைப்பூண்டியில் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர், நாடக பேராசிரியர் ஆர். அழகப்பன் அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த விழாவுக்கு நான் சென்று வந்திருக்கிறேன். தமிழ்ப்பாவின் அண்ணன் இளங்கோவின் திருமணம் திக தலைவர் வீரமணி அவர்கள் தலைமையில் நடந்தது. அதற்கு நான் சென்று வந்திருக்கிறேன். பல வகைகளில் எனக்கு தொடர்புள்ள குடும்பத்தில் நான் ஒருவராக இருந்து அவர் புகழை சொல்வதில் பெருமை அடைகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.